அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு உயிரிலிருந்து இயற்கை ஆற்றலை எடுத்து அதை எப்படி பயன்படுத்துவது, அதனால வந்து வளங்குன்றா வளர்ச்சியை எப்படி பெறுவதுன்னு பார்க்க போகிறோம். ஆங்கிலத்தில் இதை சொல்கிறோம்னாக்கா renewable energy, biomass as a renewable energy source and using the energy efficient development for sustainable environment. சரி, நம்ம தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம காணொலிக்கு எல்லாம் நீங்கள் பார்த்து நம்ம வலையொலிக்கு பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா மிக்க நன்றி. செய்யாதவங்க போய் நம்ம காணொலியெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் அதை பகிருங்க. இதோட நம்ம வலையொலிக்கும் பதிவு செய்யுங்க. ஆற்றலோட நிரந்தர தன்மை ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு இல்லையா? எனர்ஜி செக்யூரிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஆற்றல் எங்கும் உள்ளது, எதிலும் உள்ளது இல்லையா? எல்லாத்துலேயுமே ஆற்றல் இருக்கு. Law of conservation of energy என்னன்னா, energy can neither be created nor be destroyed but can be transformed from one form to another in an equivalent amount. அதாவது ஆற்றலை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாற்ற மட்டும் முடியும். எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு மாற்ற முடியும். இயற்கை மூலமா ஆற்றல் தயாரிக்கக்கூடியது ஒரு அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுவும் உயிரி மூலமா தயாரிக்கக்கூடிய இயற்கை ஆற்றல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உயிரி அப்படின்னா என்ன? உயிரிங்கிறது வந்து ஒரு கரிம பொருள். அதுல இருந்து நம்ம ஆற்றலை எடுக்க முடியும். It's an organic matter that can be converted into energy. இதில் பல வகையாக இருக்கும். அதில் ஒன்று வந்து விவசாய கழிவுகள். விவசாய கழிவுகளை பயன்படுத்தி நம்ம நிறைய செய்ய முடியும். அது மாதிரி காடுகளோட கழிவுகள், இதை பயன்படுத்தியும் நம்மளால பல ஆக்கத்தை எடுக்க முடியும். அது மாதிரி தரிசு நிலத்திலிருந்தும் இந்த உயிரியை எடுக்க முடியும். அதாவது agro residues, forest residues, wasteland biomass இதுலேருந்தெல்லாம் எடுக்கலாம். விவசாய கழிவுகள் பல வகையாக இருக்குது. இது மாதிரி காட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து பல வகையான செடி கொடிகள் அதில் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அது மாதிரி இது வரைக்கும் பயன்படுத்தப்படாத தரிசு நிலத்தில் நம்ம செடி கொடிகளை வளர்த்து மரங்களை வளர்த்து அதிலிருந்து உயிரி ஆற்றலை எடுக்க முயற்சி செய்யலாம். விவசாய கழிவு அப்படின்னா என்ன? கரும்புல இருந்து வர கழிவு, கரும்பு சக்கை இருக்கு இல்லையா, அது, தேங்காய் நாறு, அப்புறம் அந்த அரிசி உமிழ், காஞ்ச இலைகள் இருந்து கிடைக்கக்கூடிய மரம் மரம் சம்மந்தப்பட்ட கழிவுகள், நிலத்திலையும் புதர்கள்லையும் வளரக்கூடிய செடி கொடிகள்ல இருந்து நெல் உமிழ்ல இருந்து எடுக்கலாம். அந்த கரும்பு சக்கை, மரவள்ளிக்கிழங்கு போன்ற செடிகளோட வேறு, அதிலிருந்து அது இருந்த கழிவுகள், தேங்காய் நாறு, வேர்க்கடலை தோல், எடுத்துட்டு பயன்படுத்தப்பட்ட பருப்பு வகைகள், சணல் கழிவுகள், விறகு, இது மாதிரி பல விஷயத்திலிருந்து நம்ம ஆற்றல் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதுல இருந்து எவ்வளவு இதுல இருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியல. நான் ஆனா தேங்காய் நார்ல இருந்து எடுக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி உயிரிலிருந்து இந்த கழிவுகள்ல இருந்து வந்து ஆற்றல் எடுக்கிறதுனால நமக்கு என்ன அதனால நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே கழிவுகளா போகிறது. அது மாதிரி நிறைய இடத்துல நிறைய இருக்கு, தொடர்ந்து கிடைக்கக்கூடிய ஒன்று. இதுல இருந்து ஆற்றல் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து எப்பொழுதும் இதுக்கான ஆதாரங்கள் இருந்துட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் தேக்கி வைக்க முடியும், ஒரு இடத்துல சேமிச்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே. சேமிச்சு வைக்கிற வசதி மட்டும் இல்லை, இதெல்லாம் வந்து பொதுவாகவே நல்ல எரிதிறன் கொண்ட பொருட்கள். பற்ற வச்சா டக்குன்னு பத்திக்கும். இந்த உள்ள நிறைய ஆற்றல் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா கிட்டத்தட்ட நிலக்கரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கிராமப்புறங்கள்ல வேலை வாய்ப்பை அதிகரிக்கும் இந்த மாதிரி ஒரு திட்டங்கள். உயிரி மூலமா ஆஹ் நம்ம ஆற்றல் எடுக்கிறோங்கும் போது இது எல்லாமே கிராமப்புறத்துல கிடைக்கிற பொருட்கள்ங்கிறதுனால அந்த இடத்து பக்கத்துலயே வந்து இதை வச்சு செய்யலாம். அதனால அங்க இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பொதுவா பார்த்தோம்னா நாட்டுக்கு கூட நன்மை தான். ஏன்னா இந்த ஆற்றலுக்காக செலவு பண்ற பணம் என்னெல்லாமோ செய்யறோம், இதுல அணு உலைகள்லாம் கொண்டு வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து போட வேண்டியிருக்கு. அதெல்லாம் இல்லாம நம்ம நாட்டிலேயே நம்ம கிடைக்கிற பொருளையே வச்சு நம்ம செய்யும்போது அந்நிய செலாவணியும் நமக்கு வந்து குறையுது. அதனால நம்ம balance of trade, balance of payment எல்லாமே பெட்டர் ஆகுது. நம்ம வெளிநாட்டோட இருக்கிற அந்த பண பற்றாக்குறை இதெல்லாம் வந்து இதனால குறையும். இந்த உயிரியெல்லாம் நிலக்கரியோட நீங்க வந்து ஒப்பிடுறது வந்து சரியா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பா சரி அப்படின்னு தான் எனக்கு எனக்கு புரிஞ்ச வரைக்கும் என்னோட புரிதல். உங்க புரிதல் என்னங்கிறத வந்து நீங்க வந்து பின்னூட்டத்துல போடுங்க, கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்க கருத்துக்களை பாக்குறேன் நான் கண்டிப்பா. இதுல நிறைய உயிரி ஆற்றல் இருக்குன்னு சொல்றீங்களே, எவ்வளவு ஆற்றல் இருக்கு அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அது இப்போ அரிசி எடுத்துட்டோம் அப்படின்னாக்க பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தொன்னு கிலோ ஜூல்ஸ் ஒரு கிலோகிராமுக்கு இருக்கு. அது மாதிரி பருத்தியோட குச்சிலாம் இருக்கு இல்லையா, அதுல பதிமூணாயிரத்தி எட்நூத்தி பதினேழு கிலோ ஜூல்ஸ் பர் கேஜி.
அது மாதிரி வேர்க்கடலையோட தோல் இருக்கு இல்லையா, அது வந்து பதினேழாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு கிலோ ஜூல்ஸ் பர் கேஜி. அது மாதிரி வேப்பங்கொட்டை இருக்கு இல்லையா, அது வந்து பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு கிலோ ஜூல்ஸ் பர் கேஜி. பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து பதினாறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கிலோ ஜூல்ஸ் பர் கேஜி. இது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் நிறைய ஆற்றல் புதைஞ்சிருக்கு. எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம காட்டுல இருந்தே எடுக்கிறோம், இது என்ன பெரிய விஷயம்? ஏன்னா நம்ம காற்றாலைகள்லாம் இப்போ கொஞ்சம் அவ்வளோ இதுவாக சரியா போயிட்டு இருக்கிறது இல்லை. ஆனால் காட்டுல இருந்து எடுத்துட்டு தானே இருக்கும் ஆற்றலை இல்லையா? காட்டுல இருந்து ஆற்றலை எடுக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது என்ன, இது ஒரு பெரிய விஷயமா என்ன? இது செய்யலாம். ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன சின்ன சிறு தொழிலாக செய்யணும். இது எதுவும் பெரிய முதலீட்டோட செய்யறவங்க செய்ய மாட்டாங்க. சின்ன சின்ன அந்த இடத்துல அந்த சமூக நலனோட கிராமங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா இது செய்ய முடியும். இதுல இருந்து எடுக்கிற அந்த ஆற்றலை, அந்த எனர்ஜியை யூஸ் பண்ண முடியுமா, அது வந்து நமக்கு வந்து கட்டுப்படி ஆகுமா, அஃபோர்டபுளா இருக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் நிறையா ஸ்டடீஸ்லாம் போயிட்டு இருக்கு. எல்லாம் படிச்சுட்டு தான் இருக்காங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மாதிரி பாரம்பரிய பொருட்கள்லேருந்து வேண்டாத கழிவுகள்ல இருந்தும், விவசாய கழிவுகள்ல இருந்தும், காடுகள்ல இருக்கிற கழிவுகள்ல இருந்தும், தரிசு நிலத்துல இருக்கிற செடி கொடிகள்ல இருந்தும் ஆக்கத்தை எடுக்கிறதுங்கிறது வந்து எவ்வளோ ஒரு நல்ல திட்டம்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். இதுல கண்டிப்பா யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இருக்காது. உங்க மேன்மையான கருத்துக்களை பின்னூட்டத்துல பதிவு செய்யுங்க. Please record your opinion in the comment section. மின்சாரமே எடுக்கிற அளவு கூட நிறையா படிப்பெல்லாம் எடுத்திருக்காங்க. அதுவும் இந்த விறகுல இருந்து, அது மாதிரி இந்த அரிசி உமிழில இருந்து, இதுல இருந்தெல்லாம் நிறையா இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய திட்டம்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து இன்னி வரைக்கும் எழுத்தளவுல தான் இருக்கு. நிறைய செயல்முறைக்கு வந்த பாடில்லை. ஆனா தொழில்நுட்பங்கள் அங்கங்க விரிவாயிட்டு தான் இருக்கு. எங்கேயோ செஞ்சுட்டு இருக்காங்க, செய்யறாங்க. ஒரு இடத்துக்கு ஒன்று சரியா இருக்கு. இது எல்லா இடத்துக்கும் பொதுவான ஒரு தொழில்நுட்பம் இன்னும் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி திட்டத்திலேருந்து எடுக்கும்போது ஒரு அனல் மின் நிலையத்திலேருந்து எடுக்கிற ஆற்றலை விட இதற்கான ஒரு அந்த நம்ம உலகத்தின் மீது இருக்கிற தாக்கம், கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் சொல்றோம் இல்லையா, பருவியல் மாற்றம்லாம், அந்த பருவ மாற்றம்லாம் வந்து குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஒரு உயிரிலிருந்து ஆற்றலை எடுக்கணும், வளம் குன்றா வளர்ச்சி, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை நம்ம பெறணும் அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதனால இந்த என்ன தொழில்நுட்பத்துல இதை வந்து இலகுவா செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இது எங்கே கிடைக்குதோ அது பக்கத்துலேயே வந்து ஒரு நம்ம அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தொழிற்சாலை அமைச்சு அது உள்ளுள்ளேயே எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியுமா, செஞ்சு அதை வந்து ஆக்கப்பூர்வமாக அங்கே அந்த சுற்றுப்புற சூழல்லையே கொடுக்க முடியுமா, அதை வந்து ஒரு ஆற்றலாக்கி அதை வந்து மின்சாரமாவோ இல்லை வேற ஏதாவது ஒரு முறையிலையோ அந்த பகுதிக்கே கொடுக்க முடிஞ்சா அப்படின்னும் இது வந்து கண்டிப்பா ஒரு லாபகரமாகவும் இருக்கும். அதே நேரத்துல இங்க இருக்கிறவங்களுக்கும் நன்மையை பயக்கிற மாதிரி இருக்கும், தொழிலும் கிடைக்கும் இல்லையா? சமீபத்துல இந்த சமூக நல காடுகள் அப்படிங்கிற ஒரு இது வந்து பிரபலமா இருக்கு, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அதை பத்தி. நான் அந்த மூங்கில்ல இருந்து ஆற்றல் எடுக்கிறதுக்கு நல்லாமோ அதுக்கு ஸ்டடீஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கேயோ படிச்சேன். நான். மூங்கில்ல நிறையவே ஆற்றல் இருக்கு அப்படிங்கிறது வந்து அதுவும் கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோ கேலரி பர் கேஜி இருக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல வந்து அதோட அதுல வர சாம்பல் வேற குறைவு. அது வந்து வந்தாலுமே அது வந்து நம்ம வந்து ஒரு உரமா பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறம் ரொம்ப சுற்றுப்புற சூழலுக்கு ஒரு நல்ல இதுவாகவும் இருக்கும். அதுவும் செஞ்சிட்ருக்காங்க, அதோட இதுவும் வந்துட்டு இருக்கு. தொழில்நுட்பம் சீக்கிரமே வந்துடும் அப்படின்னு நம்புவோம். ஏற்கனவே நம்ம ரயில்வேஸ்க்கெல்லாம் கூட பயோ டீசல்லாம் தயாரிச்சாங்க. அது எந்த அளவுக்கு வெற்றியாச்சுன்னு நமக்கு தெரியல. கொஞ்சம் மாற்றி யோசிச்சோம்னா இதை மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம நாட்டையும் வளப்படுத்தலாம், நாமும் வளமாக இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. அப்புறம் என்ன வேற என்ன இந்த மாதிரி இன்னொரு பதிவோட நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.